அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். இன்றைக்கான பதிவில் நம்முடைய வாழ்க்கையை நசீபை மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு அழகான ஒரு திக்ரை தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வார்த்தையை பொறுத்த வரைக்கும் சொல்லணும் அப்படின்னா மேஜிக்கை நிமிஷத்தில் ஏற்படுத்தக்கூடிய வார்த்தை. ஆனால் இந்த வார்த்தையை நம்மள பலருமே பயன்படுத்தியிருப்போம். ஆனால் இதனுடைய அர்த்தத்தை உணர்ந்து ஒரு முறை நம்ம சொல்லியிருந்தா கூட நம்முடைய நசீபை அல்லாஹ் தாலா மாற்றி அமைச்சிருப்பான். எனவே இந்த ஒரு வார்த்தையை நீங்கள் எப்படி சொல்லணுமோ அப்படி உள தூய்மையோட ஈமானோட இதனுடைய அர்த்தத்தை உணர்ந்து நீங்கள் சொன்னீங்கன்னா நீங்கள் கேட்குறது எதுவாக இருந்தாலும் அல்லாஹ் தாலா உங்களுடைய நசீபை மாற்றி அந்த விஷயத்தை உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்ப்பான். அது அன்பாக இருந்தாலும் சரி, ஒரு பணம் காசாக இருந்தாலும் சரி, அல்லது ஆரோக்கியமாக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி இது எனக்கு நடக்கவே நடக்காது அப்படின்னு நம்ம கைவிட்ட பிரச்சனைகளை கூட அல்லாஹ்விடத்தில் கேட்கக்கூடிய ஒரு துவா நமக்கு அதை மாற்றி தரும். ஏன்னா நம்ம எல்லோருக்குமே தெரியும், நம்முடைய விதியை மாற்றி அமைக்கக்கூடிய வல்லமை கட்டாயம் நம்முடைய துவாவுக்கு மட்டும்தான் இருக்குது, வேற எதுக்குமே கிடையாது. வேற எந்த அமல்களாலுமே விதியை மாற்றி அமைக்கவே முடியாது. ஆனால் நம்ம உறுதியான ஈமானோடு அல்லாஹ்வை பயந்து எனக்கு அல்லாஹ் மட்டும்தான் இருக்கான் அப்படிங்கிற ஒரு நினப்போட நம்ம அல்லாஹ் கிட்ட ஒரு சொட்டு கண்ணீர் விட்டோம் அப்படின்னா அந்த கண்ணீர் தான் நம்முடைய நசீபை மாற்றும். நம்மள பலரும் செய்யக்கூடிய ஒரு தவறு என்ன அப்படின்னா, ஒரு துவாவை கேட்கறது, அப்புறம் வெறுப்படைஞ்சு போய் அல்லாஹ் எனக்கு கொடுக்கல அப்படின்னு தூக்கி போட்டுட்டு போயிட்டே இருக்கிறது. இதற்கு பிறகு அல்லாஹ்வையும் திட்டக்கூடியவங்களும் இருக்காங்க. இதுதான் நம்ம செய்யக்கூடிய தப்பு. முதல்ல ஒரு துவாவை அடைந்து கொள்ளணும் அப்படின்னா முதல்ல ஈமானோடு செய்யணும். என்னுடைய ரப்பு எனக்கு தருவான் அப்படிங்கிற முழு நம்பிக்கையோட கேட்கணும். இந்த ரெண்டு ரொம்ப ரொம்ப முக்கியம். அது மட்டும் இல்லை, இதை எனக்கு அல்லாஹ் கொடுக்கல அப்படின்னா இதற்கு மாற்றமாக என்னுடைய ரப்பு எனக்கு கொடுத்துருப்பான் அல்லது கண்டிப்பாக மறுமையில் தருவான் அப்படிங்கிற ஒரு பெரிய ஒரு நம்பிக்கையோட ஒவ்வொரு அமல்களையுமே நீங்கள் செய்யுங்க. வெறுப்படையாதீங்க. அல்லாஹாலா நம்ம எல்லோருக்கும் அருகில் தான் இருக்கான். அல்லாஹ்வுக்கு எல்லாத்தையுமே பிடிக்கும். இப்போ நமக்கு சில மனுஷங்களை பிடிக்கும், சில பேரை பிடிக்காது. ஆனால் அல்லாஹ்வுக்கு அப்படி இல்லை இல்லையா? அல்லாஹ்வுக்கு நம்ம எல்லாருமே சமம் தான். அதனால் கண்டிப்பாக அல்லாஹ் மற்றவங்க மேலே எவ்வளோ அன்பு காட்டுறானோ அதே மாதிரி தான் நம்ம மேலேயும் காட்டுவான். அதனால் எல்லா படைப்புகளையும் சமமாக பார்க்கக்கூடியவன் நம்முடைய ரப்பு. அதனால் நீங்கள் வெறுப்படையாதீங்க. நீங்கள் ரொம்ப அன்போடு அல்லாஹ்கிட்ட நெருங்குங்க. எந்த மனுஷங்களை பார்த்து அவங்களோட வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறீங்களோ அவங்கள விடவும் அல்லாஹாலா உங்களுடைய வாழ்க்கையை சிறப்பாக்கி தருவான். அது நிச்சயம் உங்கள் கையில் தான் இருக்குது, நான் கட்டாயம் சொல்வேன். நீங்கள் ஒருத்தவங்க அழகாக இருக்காங்க, நம்ம அழகாக இல்லையே. ஒருத்தங்க வசதியாக இருக்காங்க, நம்ம வசதியாக இல்லையே. ஒருத்தவங்க குடும்பத்தில் எவ்வளோ சந்தோஷமாக இருக்காங்க, நம்ம சந்தோஷமாக இல்லையே. ஒருத்தவங்க ஆரோக்கியமாக இருக்காங்க, நம்ம ஆரோக்கியமாக இல்லையே அப்படின்னு நம்ம கண்டிப்பாக நினச்சிருப்போம்.
ஆனால் இதை எல்லாத்தையுமே நம்ம அடையணும்னு நினச்சா கட்டாயம் அல்லாஹ்வை தவிர வேறு எந்த வழியுமே கிடையாது. நீங்கள் ரப்புக்கிட்ட கேட்டுக்கிட்டே இருங்க. அதுவும் கேட்குறதுக்கு சிறந்த நேரம் என்ன? கண்டிப்பாக இரவு நேரம்தான். நான் முன்னாடி சொல்கிற மாதிரி தான் தினமும் காலை முதல் இரவு வரை நடக்கக்கூடிய அத்தனை விஷயங்களையும் அல்லாஹ்விடத்தில் நீங்கள் ஒப்படைக்க நீங்கள் தயாராக இருந்தீங்கன்னா உங்களுடைய நசீபு ஆட்டோமேட்டிக்காக மாற தொடங்கிடும். எனவே இரவு நேரத்தில் நீங்கள் உங்களுடைய பெற்றோர்கள் கிட்ட நீங்கள் சின்ன பிள்ளையாக இருக்கும்போது எப்படி எல்லா விஷயத்தையும் ஷேர் பண்ணுவீங்களோ அந்த மாதிரி நம்ம ரப்பு கிட்ட சொல்கிறதுக்கு நீங்கள் தயாராகுங்க. அதுவும் இது போல் சிறந்த வார்த்தைகளை சொல்லி நீங்கள் அல்லாஹ்வை புகழ்ந்துட்டு உங்களுக்கு வேண்டியதை கேளுங்க. உங்களோட வாழ்க்கை எப்படி மாறணுமோ கேளுங்க, அல்லாஹ் தஆலா நிச்சயம் தருவான். இன்றைக்கு நல்ல நேரத்தை தொடங்கி வைக்கக்கூடிய, நீண்ட நாளாக ஆசைப்பட்ட வாழ்க்கையை நமக்கு கொடுக்கக்கூடிய, இன்னும் நாம் ஒன்றை கேட்டால் அல்லாஹ் அதிகமாக கொடுக்கக்கூடிய வார்த்தையை தான் நம்ம பார்க்க போகிறோம். அது என்ன வார்த்தை? மாஷா அல்லாஹு லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹ் அஷ்ஹது அன்னல்லாஹ அலா குல்லி ஷைஇன் கதீர். இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, அல்லாஹ் நாடினாலே தவிர வேறு எதுவும் நடக்காது, அவனை தவிர வேறு எந்த சக்தியோ வலிமையோ கிடையாது என்று சாட்சி சொல்கிறேன். நிச்சயமாக அல்லாஹ் அனைத்து பொருட்களின் மீதும் சக்தி பெற்றவனாக இருக்கின்றான். எப்படிப்பட்ட வார்த்தை! அல்ஹம்துலில்லாஹ். இதை போல அல்லாஹுவை புகழ்றதுக்கு வேறு எந்த வார்த்தையுமே தேவையில்லை அப்படின்னு நான் நினைக்கிறேன். இதை ஒரு முறை நீங்கள் சொல்லி பாருங்க. இன்று இரவு நீங்கள் தாமதிக்காதீங்க. இந்த பதிவை பார்த்த உடனே நீங்கள் சொல்லிடுங்க. எப்படி சொல்கிறீங்க அப்படின்னா, அல்லாஹ்வே, என்னுடைய இந்த கஷ்டத்தின் மீதும் நீ தான் சக்தி பெற்றவன், என்னுடைய இந்த கவலைகளின் மீதும் நீ தான் சக்தி பெற்றவன், என்னுடைய இந்த தேவையின் மீதும் நீ தான் சக்தி பெற்றவன், எனக்கு பிடித்த இந்த பொருளின் மீதும் இந்த நபரின் மீதும் நீ மட்டும் தான் சக்தி பெற்றவன், அதனால் கண்டிப்பாக எனக்கு இதை கொடு அப்படின்னு நீங்கள் கேளுங்க. இந்த வார்த்தைக்கு பிறகு அல்லாஹ் தஆலா கொடுக்காம இருப்பானா? கண்டிப்பாக தருவான். எனவே ஒவ்வொருவருடைய வாழ்க்கையை மாற்றக்கூடிய அற்புதமான ஒரு திக்ரு. இதை ஓதிட்டு எல்லா மக்களுக்காகவும் துஆ செய்யுங்க. எப்போதும் பிற முஅமீன்களை உங்களுடைய துஆக்கள்ல சேர்க்கிறத வழக்கமாக வச்சுக்கோங்க. அதை நீங்கள் மறந்துடாதீங்க. அது உங்களுக்கு நிறைய நலவுகளை பெற்றுக் கொடுக்கும். இந்த ஒரு அற்புதமான ஒரு பதிவு, இந்த ஒரு திக்ரு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சு, மற்றவர்களும் இதை வந்து பார்த்து பலனடையணும்னு நினச்சிங்கன்னா இப்போவே ஷேர் பண்ணுங்கள். மேலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. மேலும் உங்களுடைய அன்பான மேலான துஆவில் என்னையும் சேர்த்துக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.